வணக்கம். ஆகஸ்ட் முதல் தேதியில் இருந்து இந்திய பொருட்களுக்கு அல்லது இந்தியா ஏற்றுமதி செய்யும் பொருட்களின் மீது 25% கட்டணத்தை அமெரிக்கா விதிக்கிறது. அதிபர் ட்ரம்பே தான் அந்த விஷயத்தை அறிவித்துள்ளார் என்பது தெரிந்த விஷயம்தான். மிஸ்டர் modi, எப்படி இருக்கிறீர்கள்? என் சாணக்கியத்தனமான நடவடிக்கையை பார்த்து உங்களுக்கு பயம் ஏற்படுகிறதா என்று ட்ரம்ப் கேட்டால், நீ போய் உன் வேலையை பார் ட்ரம்பே என்று சொல்லும் நிலையில் இன்று இந்தியா இருக்கிறது என்று உலகின் அனைத்து பிரபல பொருளாதார நிபுணர்களும் சொல்கிறார்கள். அதற்கு சில காரணங்கள் உள்ளன. 25% கட்டணத்தை அமெரிக்கா விதிக்கும் போது இந்தியாவின் மிகப்பெரிய வணிக கூட்டாளியான அமெரிக்காவுக்கும் இந்தியாவுக்கும் இடையிலான வணிகத்தை அது நிச்சயம் சிறிய அளவில் பாதிக்கும் என்பதில் சந்தேகமில்லை. நாம் இங்கிருந்து ஏற்றுமதி செய்யும் பொருட்களின் விற்பனையை அது சிறிய அளவில் பாதிக்கத்தான் செய்யும். ஆனால் இங்கு அதை சொல்லி ஆட்டம் போடும் அளவுக்கு இந்தியாவை ஆட்டி படைக்க முடியாது என்பது மட்டுமல்ல, இந்தியாவால் அதை எளிதாக சமாளிக்கவும் முடியும். இந்த 25% வரி மாறாமல் இருந்தாலும் கூட இந்தியாவை தகர்த்து விடவோ அல்லது இந்திய பொருளாதார வளர்ச்சியை தடுக்கவோ அமெரிக்காவால் முடியாது. அமெரிக்கா 25% வரி என்று சொல்லும் போதும் அனைத்து பொருட்களுக்கும் இந்த கட்டணத்தை விதிக்க முடியாது என்பதையும் புரிந்து கொள்ள வேண்டும். ஏனென்றால் இந்தியாவிலிருந்து செல்லக்கூடிய பல பொருட்கள் அமெரிக்காவிற்கு மிகவும் அவசியமானவையாகும். இப்போது அமெரிக்கா ஒருவேளை அலுமினிய பொருட்களுக்கு கட்டணம் விதிக்கலாம், எஃகு பொருட்களுக்கு விதிக்கலாம் அல்லது புதுப்பிக்கத்தக்க ஆற்றல் உபகரணங்களுக்கு விதிக்கலாம். ஆனால் மருந்து பொருட்களுக்கு அமெரிக்கா அவ்வாறு வரி விதிக்க முடியாத நிலை இருக்கும். அவ்வாறு அமெரிக்கா வரி விதித்தால் அது யாரை பாதிக்கும்? இந்தியாவை விட அமெரிக்க மக்கள் தானே பாதிக்கப்படுவார்கள். அமெரிக்கர்கள் மருந்து வாங்கும் போது அவர்கள்தான் அந்த 25% கூடுதல் பணத்தை செலுத்த வேண்டியிருக்கும். ஏனென்றால் இந்தியாவை பொறுத்தவரை நாம் நிர்ணயித்த குறைந்தபட்ச தொகை நமக்கு கிடைக்க வேண்டும். அதிகமாக விதிக்கப்படும் வரி அல்லது கட்டணத்தை அந்த பொருளின் மீது விதிப்பதை தவிர வேறு வழியில்லை. நம்முடைய பொருளின் விலையை குறைக்க முடியாதல்லவா? அந்த காரணத்தால் ட்ரம்ப் அனைத்து இந்திய பொருட்களுக்கும் இந்த 25% கட்டணம் விதிப்பார் என்று சொல்ல முடியாது. அப்படி அவர் விரும்பினாலும் அமெரிக்காவால் அது முடியாது. செய்தால் அமெரிக்காவுக்கே அது பிரச்சனையாக மாறும். இந்தியாவை பொறுத்தவரை இந்திய பொருளாதாரம் என்பது வியட்நாம் அல்லது பங்களாதேஷ் போல் அமெரிக்காவை மட்டும் சார்ந்திருக்கும் பொருளாதாரம் அல்ல. இந்தியாவுக்கு பல நாடுகளுடன் வணிகம் சிறப்பாக உள்ளது. முக்கியமாக மருந்து பொருட்கள், ஐடி சேவைகள், துணிகள், வைரங்கள், நகைகள், வாகன உதிரி பாகங்கள், மின்னணு பொருட்கள் போன்ற பல துறைகளில் இந்தியா இன்று வணிகம் செய்கிறது. விவசாய பொருட்கள் ஏற்றுமதி செய்வதில் முன்னணியில் உள்ள ஒரு நாடாக உள்ளது பாரதம். எனவே ஏதேனும் ஒரு நாடு நம் மீது கூடுதல் வரி விதித்தாலும் அது நம்மை பெரிய அளவில் பாதிக்கப் போவதில்லை. அதோடு நாம் ஏற்கனவே பிரிட்டனுடன் ஒரு வணிக ஒப்பந்தத்தில் கையெழுத்திட்டுள்ளோம். அது இந்தியா மிகவும் தந்திரபரமாக செய்த ஒரு விஷயம் என்றுதான் நாம் பார்க்கிறோம். விரைவில் ஐரோப்பிய யூனியனுடனும் இந்தியா வணிக ஒப்பந்தத்தில் கையெழுத்திட வாய்ப்பு உள்ளது. இந்தியா ட்ரம்ப் போன்றவர்களின் செயல்களை முன்கூட்டியே அறிந்துதான் இதுபோன்ற நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருகிறது. மேலும் இந்தியா ஆசிய நாடுகள் மற்றும் UAE உடனான வணிகத்தை அதிகரித்துள்ளது.
அமெரிக்காவிலிருந்து வரக்கூடிய பின் விளைவுகளை முன்கூட்டியே கணித்து வேறு வழிகளில் அதை நிர்வகிக்க முயற்சி செய்கிறது india. இந்தியாவின் உற்பத்தி வலிமை மேம்பட்டுள்ளது என்பது மிக முக்கியமான ஒரு விஷயமாகும். ஆத்ம நிர்பர் பாரத் திட்டத்தின் கீழ் பெரிய அளவிலான வளர்ச்சி நமது நாட்டிற்குள்ளேயே ஏற்பட்டுள்ளது. எனவே மற்ற நாடுகளை சார்ந்திருக்கும் அளவு இப்போது வெகுவாக குறைந்துள்ளது. அமெரிக்காவிற்கு சீனாவை எதிர்ப்பதற்காக மூலோபாய ரீதியாக india நிச்சயம் தேவைப்படும். இந்தோ பசிபிக் பிராந்தியத்தில் மட்டுமல்ல, செமிகண்டக்டர் விநியோக சங்கிலியில் சீனா ஆதிக்கம் செலுத்தும் நிலையில் சீனாவை எதிர்கொள்ள நமது உதவி அமெரிக்காவிற்கு தேவைப்படும். கிளீன் எனர்ஜி ஒத்துழைப்பு உள்ளது, குவாட் கூட்டணி நிலைத்துள்ளது. எனவே இந்தியாவை ஒதுக்கி வைத்து ஒரு தலைபட்சமாக அமெரிக்காவால் எதுவும் செய்ய முடியாது. அமெரிக்கா டாரிஃப் விதிக்கும் போது அங்கு பணவீக்கம் ஏற்பட வாய்ப்புள்ளது. மேலும் அங்கு வரும் பொருட்களின் விலை உயர வாய்ப்புள்ளது. கட்டணம் காரணமாக அமெரிக்கர்கள் தான் அதிகம் பாதிக்கப்பட போகிறார்கள். ஆப்பிள், டெஸ்லா, அமேசான் போன்ற அமெரிக்க நிறுவனங்களுக்கு இந்தியாவில் பெரிய பின்விளைவு ஏற்படும். ஏனென்றால் அந்த நிறுவனங்கள் இந்தியாவில் தங்கள் வணிகத்தை விரிவுபடுத்திக் கொண்டிருக்கும் ஒரு காலகட்டமாகும் இது. ஆப்பிள் நிறுவனம் இந்தியாவில் உற்பத்தி நடத்துகிறது. அமேசான் இந்தியாவில் ஒரு முக்கியமான இ-காமர்ஸ் நிறுவனமாக மாறியுள்ளது. மற்ற முதலீடுகளும் அவர்களுக்குள்ளன. டெஸ்லா இப்போதுதான் இந்தியாவுக்கு வந்திருக்கிறது. போயிங் போன்ற நிறுவனங்கள் இந்தியாவில் தங்கள் தொழிலை விரிவுபடுத்துகின்றன. இந்த கட்டத்தில் இந்தியாவுடன் சண்டையிட்டால் அமெரிக்காவிற்கே பின்னடைவு ஏற்படும். எனவே அமெரிக்கா இப்போது அழுத்தம் கொடுக்கும் உத்திகளின் ஒரு பகுதியாகத்தான் இதை செய்கிறது. ஆனால் india அதற்கு அசைந்து கொடுக்கவில்லை. இந்தியாவுக்கு சிறிதும் பயமில்லை. ஏனென்றால் நமக்கு நம்பிக்கை உள்ளது. நமது வலிமை என்னவென்று நமக்கு தெரிகிறது. நம்மால் என்ன செய்ய முடியும் என்பது நமக்கு தெரிகிறது. உலகில் 800 கோடிக்கும் அதிகமான மக்கள் உள்ளனர். அந்த 800 கோடி மக்களில் 30 அல்லது 32 கோடி மக்கள் மட்டுமே அமெரிக்காவில் உள்ளனர். மீதமுள்ள மக்கள் இந்த உலகில் இருக்கும்போது நம்மால் எங்கும் எப்படியும் வணிகம் செய்ய முடியும். நாம் தயாரிக்கும் பொருட்களை நாம் விற்க முடியும். அது அமெரிக்காவில் இல்லாவிட்டால் ஆப்பிரிக்காவில் விற்கலாம். ஆப்பிரிக்காவில் இல்லாவிட்டால் லாட்டின் அமெரிக்காவில் விற்கலாம். அங்கும் இல்லாவிட்டால் நாம் ஐரோப்பாவிற்கு செல்லலாம். ஆசிய நாடுகளிலேயே பெருமளவில் விற்கலாம். உலகில் ஏராளமான வாய்ப்புகள் நமக்கு முன்னால் உள்ளன. நமது நாடே ஒரு கண்டத்தை விட அளவில் பெரிய நாடாகும். 145 கோடி மக்கள் இந்த நாட்டிலேயே உள்ளனர். நமக்கு தேவையான பொருட்களையே போதுமான அளவில் உருவாக்க நிறைய முயற்சிகள் நமக்கு தேவைப்படுகின்றன. எனவே இந்தியாவை அது பெரியதாக பாதித்துவிடும் அல்லது india இதனால் ஆட்டம் காணும் என்று சொல்வது யாரோ சிலரின் யூகம் மட்டுமேயாகும். அமெரிக்காவிற்கும் இந்தியாவிற்கும் இடையே ஒரு வணிக ஒப்பந்தம் ஏற்படும் என்று இப்போதும் நம்பலாம். ஏனென்றால் இப்போது நடப்பது அமெரிக்காவின் ஒரு உத்தி மட்டுமேயாகும். india சில விஷயங்களை ஒப்புக்கொள்ளும்படி அழுத்தம் கொடுக்க பார்க்கிறார்கள் அவர்கள். ஆனால் india நமது நாட்டின் நலன்களே முதல் முன்னுரிமை உள்ளவை என்று தெளிவுபடுத்தியுள்ளது. இந்தியாவின் நலன்களில் சமரசம் செய்து கொண்டு எந்த ஒரு முடிவையும் எடுக்க மாட்டோம் என்று இந்திய அரசு ஏற்கனவே தெளிவுபடுத்திவிட்டது. அமெரிக்கா சமரசத்திற்கு தயாரானால்தான் எதுவும் முடியும். இருதரப்பும் ஒருவருக்கொருவர் விட்டுக் கொடுத்து ஒரு ஒப்பந்தத்திற்கு வருவதே இந்தியாவின் நோக்கமாக உள்ளது. அது நடக்கும் என்றே நம்புகிறோம். எனவே இந்த அமெரிக்காவின் 25% கட்டணம் என்ற மிரட்டலை பார்த்து உடனே பயந்து போகும் ஒரு நாடல்ல இந்தியா. முன்பே அமெரிக்கா இதுபோன்ற வரிகளை விதித்த போதெல்லாம் இந்தியா பயப்படவில்லை. அப்படி இருக்க இப்போது பயப்படுமா என்ன? ஜெய்ஹிந்த்.